அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாண்டி, கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்போது பந்து விளையாடலாமா நூலக புத்தகத்தை வாசிக்கப் போகின்றேன். எழுதியவர் எழுத்தாளர் அரசு பள்ளி மாணவர் is
அரசு பள்ளி மாணவர். Thirunavukkarasu அவர்கள்.
திருநாவுக்கரசு அவர்கள். வாங்க வாங்க, பந்து விளையாடலாமா?
விளையாடலாம்.
விளையாடலாம். குரங்கு ஓடி வந்தது, கரடி ஓடி வந்தது, மான் ஓடி வந்தது, முயல் ஓடி வந்தது, ஒட்டகச்சிவிங்கி வந்தது. அதோ அதே அதோ அங்கே பாருங்க, யானை வந்து நின்றது.
அதோ.
பந்து விளையாடலாமா? நான் வாலால் தட்டுவேன்.
தட்டுகிறேன்.
தட்டுகிறேன். நான் கையால் தட்டுகிறேன். நான் கொம்பால் தட்டுகிறேன். நான் காலால் உதைக்கின்றேன்.
உதைக்கிறேன்.
உதைக்கிறேன். நான் தலையால் தட்டுகிறேன்.
தடுக்கிறேன்.
தடுக்கிறேன். நான் தும்பி கையால் அடிப்பேன்.
டொம்.
டொம். அச்சச்சோ, பந்து பறந்ததே.
பறக்குதே.
பறக்குதே.
இந்த புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசகம்.
இந்த புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசகம். வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது.
அறிஞர் பொன்மொழி.
அறிஞர் பொன்மொழிகள்.
போதும் என்றே
போதும் என்றே நொந்து போய் புது வாழ்வை தேடுகிறீர்களா?
நொந்து போய் புது வாழ்வை தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க தொடங்குங்கள்.
வாங்கி வாசிக்க தொடங்குங்கள்.
இங்கர்சால்.
இங்கர்சால். நன்றி, வணக்கம். மகிழும் நன்றிகளும்.